அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இராபர்ட்-டி-நோபிலி, அதாவது தத்துவ போதக சுவாமி என்று சொல்லப்படக்கூடிய இராபர்ட்-டி-நோபிலி, அவரை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஐரோப்பியர்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம். ஐரோப்பியர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து 4 விஷயமா வந்து வராங்க. என்ன அப்படின்னா, வியாபாரம் செய்யணும்னு வராங்க, நாட்டை கைப்பற்றணும்னு வராங்க, கிறிஸ்துவ மதத்தை பரப்பணும்னு வராங்க, இந்து மதத்தில் இருப்பவர்களை கிறிஸ்துவ மதத்துக்கு மதம் மாற்றம் செய்யணும்னு வராங்க. இதில் ஐரோப்பியர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வியாபாரம் செஞ்சிடறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, நாட்டை வந்து கைப்பற்றிடுறாங்க. ஸோ 2 வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன அப்படின்னா, கிறிஸ்தவ மதத்தை பரப்பணும், அதே சமயத்தில் இந்து மதத்தில் இருக்கிறவங்கள வந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மதம் மாற்றம் செய்யணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் வந்தவர் தான் யார் அப்படின்னா, இராபர்ட்-டி-நோபிலி அப்படின்ற ஒரு ஐரோப்பியர். இவர் வந்து இத்தாலி நாட்டை வந்து சேர்ந்தவர். இவர் வந்து தன்னுடைய பேரை வந்து தத்துவ போதக சாமி அப்படின்னு வந்து மாற்றிக்கிட்டார். இவர் என்ன பண்ணுறாரு, மதுரைக்கு வராரு. மதுரையில் வந்தோன்னா இவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா, மதுரையில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் மற்றும் உயர் ஜாதி இந்துக்களை வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி இருக்கார். அதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய நடை உடை பாவனங்களை வந்து மாற்றிக்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் வந்து இந்து மத துறவியுடைய வந்து கோலத்தை வந்து போட்டுக்கிறாரு, சந்தனத்தை பூசிக்கிறாரு, பூணூல் வந்து அணிகிறார். அந்த பூணூல் பார்த்தோம் அப்படின்னா 5 புரிகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதில் 3 புரிகள் வந்து பொன்னால் ஆனது, 2 புரிகள் வந்து வெள்ளியால் ஆனது. அந்த 3 புரிகள் பொன்னால் ஆனதுக்கு ஒரு தத்துவம் அவரே சொல்கிறார். என்ன அப்படின்னா, 3 வந்து பிதா சுதன் பரிசுத்த ஆவியை குறிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. 2 வெள்ளி இருக்குது, 2 புரி. அதை வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இயேசுவுடைய உடலும் உயிரும்ன்றாரு. அந்த பூணூல் அந்த புரியில் வந்து அவர் சிலுவையை வந்து போட்டுக்கிறார். ஸோ அவர் ஒரு பிராமணராகவே வாழணும்னு சொல்லி, அப்போ தான் வந்து பிராமணர்களை வந்து மதம் மாற்ற முடியும்னு சொல்லி அவர் பிராமணராக அவர் வந்து மாறிக்கிறார். அடுத்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஆனால் நான் ஒரு பிராமணர் சொல்லும்போது அந்த மதுரையில் இருக்கக்கூடிய பிராமணர்கள், உயர்ஞ்சாதி இந்துக்கள் வந்து அவர் பிராமணர்னு ஏற்றுக்கல. இவருக்கு வந்து நல்லா சான்ஸ்கிரிட் நல்லா படிப்பார். அதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, சான்ஸ்கிரிட்டில் சில ஸ்லோகங்கள் எல்லாத்தையுமே எழுதிக்கிறார். எழுதிட்டு அது ஒரு பழைய ஓலைச்சுவடியில் எழுதிட்டு அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள்கிட்ட வந்து அவர் காட்டார். இது வந்து என்ன அப்படின்னா, ரோமபுரியில் இருக்கக்கூடிய சபை குருமார்கள், அதாவது கிறிஸ்துவ குருமார்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்து தேசத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்களோட பூர்வீக குடிமக்கள், அதாவது பழமையானவர்கள். அதனால் நாங்கள் வந்து அங்கே இருக்கிறோம், அதனால் நான் வந்து பிராமணர் சொல்லி அவங்கள வந்து நம்ப வச்சுறாரு. இவங்களும் சரி இவர் பிராமணர் சொல்லிட்டு அதை வந்து நம்பிடுறாங்க.
எப்போவுமே வந்து ஐரோப்பாவிலேருந்து இங்கே இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா இந்திய மொழியும் ஐரோப்பிய மொழியும் வேறுபட்டு இருக்கும். அதனால் இவங்க வந்து அவங்களுடைய மொழியில் வந்து பிரசங்கம் பண்ணுறது கஷ்டம். அதனால் எந்த நாட்டுக்கு போகிறாங்களோ அந்த நாட்டுடைய மொழியை வந்து கற்றுக்கணும். அப்போ தான் அந்த நாட்டில் போய் மதத்தை வந்து பரப்ப முடியும். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இராபர்ட்-டிநோபிலி தமிழும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார்ல, ஸோ மதுரையில் இருக்கிறனால தமிழ் கற்றுக்கணும் அப்படின்ட்டு தமிழும் சான்ஸ்கிரிட்டும் அவர் வந்து கற்றுக்கிறார். அதில் சான்ஸ்கிரிட்டில் அவர் நல்ல புலமை பெற்றுறார். அப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சான்ஸ்கிரிட்டில் ஒரு ஸ்லோகங்கள் ஒரு 5-6 ஸ்லோகம், நிறைய ஸ்லோகங்கள்லாம் எழுதிட்டு இதுதான் ஏசுர வேதம், கடவுளால் இறக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறார். அதாவது ரிக், யஜு, சாம, அதர்வனம் என்ற 4 வேதங்கள் தான் இது வந்து 5வது வேதம், இது ரோமபுரியில் இருக்குது, நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அவர் வந்து காட்டுறார். இதை வந்து உண்மைன்னு சொல்லி எல்லாருமே அந்த மதுரையில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை நம்பிடுறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, அவர் வந்து சான்ஸ்கிரிட்டில் தமிழில் அப்படியே வந்து பிரசங்கம் பண்ண பண்ண எல்லாருமே அவர் மேலே ஈடுபாடு கொண்டு கிறிஸ்துவ மதத்துக்கு வந்து பிராமணர்களும் உயர் ஜாதி இந்துக்களும் மாறுறாங்க. நிறையா பேர் அப்படி மாதிரி மாறணும்னா என்ன ஆகுது அப்படின்னா, மாறினா கூட அவங்க எல்லாருமே சந்தனம் பூசிக்கிறது, குடுமி வச்சுக்கிறது, பூணூல் போடுறது, இந்த விஷயத்தை தான் செய்கிறாங்க. இதை பார்த்து இன்னும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள்லாம் அவர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னா, கொச்சியில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இது மாதிரி அவர் மதம் மாற்றுறாரு, ஆனாலும் வந்து அவங்க பழைய இதிலே தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இதனால் என்ன ஆகிடுதுன்னா, இவர் அடிக்கடி கொச்சிக்கு போய் விசாரணைக்கு போயிட்டு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை வந்து வந்துடுது. இவரெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது கடைசியில் வந்து விசாரணை முடிவில் வந்து ரோமபுரியிலேருந்து சொல்கிறாங்க, எப்போவுமே ஒருத்தரை வந்து மதமாற்றம் பண்ணும்போது உடனே நம்மளுடைய மதத்துக்கு மாற்ற முடியாது, அவங்க தங்களுடைய பழக்கத்தை விடுவதற்கு காலமாகும், இவர் செஞ்சது சரிதான், இவர் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி அவரை விடுவிச்சிடுறாங்க. ஆனாலும் இவர் வந்து அடிக்கடி மதுரையிலேருந்து கொச்சி போகிறார், மதுரையிலேருந்து கொச்சி போயிட்டு வர்றதில் இவர் மேலே சந்தேகம் வந்து இவர் வந்து பிராமணர் இல்லை, இது வரைக்கும் பொய் சொல்லியிருக்காரு, தமிழ் சான்ஸ்கிரிட்டையும் படித்து ஏமாத்திட்டார் சொல்லி மக்கள் அவர் மேலே வந்து வெறுப்பு வந்துடுச்சு. இவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவர், இவர் வந்து ஒரு ஐரோப்பியர் அப்படின்னு தெரிஞ்சோன்னே மக்களுக்கு வந்து பயங்கர கோபம் வந்துடுச்சு, என்னடா இது மாதிரி இவர் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. அந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா, இந்த இந்து தேசத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஐரோப்பியாவிலேருந்து வந்தவங்களை வந்து பஞ்சமர் என்ற ஒரு நிலையில தான் அவங்கள வந்து நடத்திட்டு வந்தாங்க. அதாவது ஒரு இழிவான நிலையில் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அதனால் இவர் வந்தோன்னா இவரை வந்து புறக்கணிச்சாங்க. அதனால் அவர் என்ன முடிவு பண்ணிட்டாரு, தத்துவ போதகசாமி இதுக்கு மேலே நம்ம இருக்கக்கூடாது சொல்லிட்டு திருச்சிக்கு வர்றார். அதுக்கப்புறம் சேலத்துக்கு போகிறார். சேலத்தையும் அவரால் வாழ முடியலன்னு சென்னைக்கு வர்றார். சென்னைக்கு அடுத்த எங்கே இருக்கார் அப்படின்னா மயிலாப்பூரில் போய் இருந்து அவர் 1656 வந்து இறந்துடுறார். ஸோ இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புறாரு. ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாங்க, அவருடைய வாழ்க்கையை பற்றி ஆய்வு செஞ்ச வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதை நம்ம உண்மையாக செஞ்சால் அது வந்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடலாம். ஆனால் அது ஒரு தவறான வழிமுறையை கடைபிடித்தோம் அப்படின்னா அவர் இராபர்ட்-டிநோபிலி என்று சொல்லப்படக்கூடிய தத்துவ போதக சாமிக்கு ஏற்பட்டக்கூடிய நிலைமை தான் ஏற்படும். அப்படி அதனால் நம்ம அந்த தவறான வழிமுறையை பின்பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இதை நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள் ஆய்வு செஞ்சு எழுதியிருக்காங்க. இதையும் எழுதி நிற்கிறது யார் அப்படின்னா மயிலை சீனி வெங்கடசாமின்றவர் வந்து கிறித்தவமும் தமிழும் என்ற ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்காரு. இது மட்டுமல்ல, இவருடைய கதைகள் வந்து நிறைய இணையதளத்திலையும் இது வந்து வந்திருக்கு. ஸோ இராபர்ட்-டிநோபிலி என்று சொல்லப்படக்கூடிய தத்துவ போதக சுவாமி அவருடைய வாழ்க்கையை தான் நம்ம இப்போ பார்த்தோம். நன்றி.